Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ராதிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நடுவில் அஞ்சாறு நாளாக ஒரு லாங் கேப் ஆயிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ பெருசாக எதுவும் வீடியோவே எடுக்கலைங்க. மோஸ்ட்லி பிக் வீடியோ போடாட்டியும் ஷார்ட்ஸுக்கு நான் எடுத்து வச்சுருவேன். அதை பேக் டு பேக் ஆட் பண்ணுறதுக்கு அது சின்ன ரெசிபியாக இருந்தால் கூட எடுத்து வச்சு நம்ம ஷார்ட்ஸுக்கு தேவைப்படும் அப்படின்னு எடுத்து வச்சிருவேன் நான். பட் இந்த அஞ்சாறு நாளாக நான் வீடியோவே எடுக்கலை. ஏன்னா வந்து ஒரு பக்கம் பிஸி ஆகிட்டோம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு எனக்கு சரியாக யோசனையும் வரல. சரி இதை எடுத்தால் நல்லா இருக்காது, அதை எடுத்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அதே சமயம் நம்ம பண்ணாததாக ஏதாவது எடுத்து போடணும் அப்படிங்கிறனாலேயே அப்படியே ஸ்கிப் ஆயிடுச்சு ஆறு நாள். சரி இன்றைக்கி எப்படியாவது போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்பினிச்சை வச்சு ஒரு காரமான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சின்ன ரெசிபி தான், குயிக்காக முடிஞ்சிருங்க. ஸ்பினிச்சை வச்சு காரமான ஒரு தொக்கு பண்ண போகிறோம். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும் பிசைஞ்சு சாப்பிட. அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிடவும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ வாங்க அந்த ரெசிபியை பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்பினிச் ஒரு கட்டில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டே பேர், அதனால் ஒரு கட்டில் ஒரு பாதிக்கும் என்ன சொல் காலுக்கும் அரைக்கும் இன் பிட்வீன் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்பினிச் வந்து பார்த்திங்கன்னா நான் வால்மார்ட்டில் வாங்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு கவரில் ஃப்ரெஷ் ஸ்பினிச்சுன்னு போட்டு கிடைக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா பேபி ஸ்பினிச்சுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. சம்டைம்ஸ் அதுவும் வாங்குவோம். அப்புறம் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் அந்த டேட் எல்லாம் இங்கே கொடுத்துருப்பான். இது ஒரு மூணு டாலருக்குள்ளே தாங்க இருக்கும். மேக்ஸிமம் போனால் ஒரு டூ டாலர்ஸ் அவ்வளோதான். ஸோ இந்த பேக்கெட்டில் எனக்கு எவ்வளோ இருந்துச்சுன்னா காலுக்கும் அரைக்கும் இன் பிட்வீன் இவ்வளோ இருந்துச்சு பேலன்ஸு. ஸோ எவ்வளோ தேவையோ யூஸ் பண்ணிவிட்டு நான் இப்படி முடிச்சு போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒன்றும் பழுத்து போகாது, ரொம்ப இதாகாது. ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி வேகமாக காலி பண்ணிடுவேங்க. ஸோ இப்போ காலுக்கும் அரைக்கும் இன் பிட்வீன் இருந்ததை அப்படியே மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு கட்டு கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ஸோ நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம அரைச்சி தான் பண்ண போகிறோம். அரைச்சதுன்னா கீரையை அரைக்க போகிறது இல்லை. கீரையை வந்து நம்ம கட் பண்ணி வதக்கும் போது தான் சேர்ப்போம். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள் இதுதான் தேவை. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு பூண்டு வெங்காயம் எல்லாமே நீங்கள் எடுக்கிற அந்த கீரையோட குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இப்போ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப, இதில் தனியாவும் கலந்துருக்கு. ஸோ நான் ஒரு ஒன்றரை டூ ரெண்டு கிட்டே எடுத்து வச்சுருக்கேன் டேபிள் ஸ்பூன் அளவு. இதுதான் காரம், இதில் வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அப்புறம் வெங்காயம் ஒரு ஃபுல் பெரிய வெங்காயம் இருக்கும் பார்த்திங்களா, அதில் ஒரு கால்வாசி நான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அரையெல்லாம் எடுக்கல, கால்வாசி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த இந்த குவான்டிட்டியை பொறுத்து தான் வெங்காயம் பூண்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இந்த மூணையும் மிக்சியில் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம் உப்பு சேர்த்து. இது பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட் பிளெண்டரில் ஒவ்வொன்றா சேர்த்துற வேண்டியதாக. நான் ஆல்ரெடி வெங்காயம் பூண்டு சேர்த்தாச்சுங்க.
இப்போ அடுத்து வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து மிளகா தனியாக கலந்தது கிடையாது, நான் தனித்தனியாக வச்சுருக்கேன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிளகாத்தூளை மட்டும் அரைக்கிறதுல சேர்த்துட்டு தனியாவை வந்து வதக்கும் போது சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டும் ஒன்றா கலந்துருக்கு, நான் அப்படியே உள்ளே சேர்த்துட்றேன். பூண்டு வெங்காயமெல்லாம் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ரொம்ப காட்டு அடிச்சிடும். இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த ரெசிபிக்கான உப்பு தான் சேர்க்குறோம். ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஏன்னா நமக்கு கீரை வந்து சுருங்கிரும். சுருங்கி உங்களுக்கு குவான்டிட்டி கம்மியாயிரும். அப்போது காரம் வந்து ஒரு மாதிரி காரம் உப்பு எல்லாமே வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஓவர் பவரிங் ஆயிரும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நானும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஸோ that உங்களுக்கு நைஸாக வந்து அறுப்பட்டு கிடைக்கும். பார்த்திங்கன்னா சூப்பராக அறுப்பட்டுருச்சுங்க. இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு பேன் வச்சுருக்கேங்க, கேஸ்ட் அயன் பேனு. அது சூடு பண்ண போட்டாச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டூ டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறோம். போயிட்டு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பவுலில். அதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் தாளிப்பு கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கும் போது கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இன் பிட்வீன் கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா இன்னும் கொஞ்சம் பொரியணும், பொரியட்டும். போய்ட்டு நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறோம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்ததுமே அரைச்ச விழுத உள்ள சேர்த்துக்கிறோம். ஸ்லோ டு மீடியம்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிளகாத்தூளெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் காட்டு நெடி, அப்புறம் இந்த பப்ளிங் இந்த மாதிரி பபுள் ஆகும். அதனால் நமக்கு அங்கே இங்கே தெரிக்காதபடி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிக்கிறோம். ரொம்ப ஊற்றிடக்கூடாது, ஏன்னா கீரையிலேருந்தும் நிறைய தண்ணி விடும் நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தரவோ பச்சை வாசம் போகணும். போய் ஒரு தொக்கு மாதிரி வரும்போது நம்ம கீரையை சேர்க்குறோம். பார்த்திங்கன்னா அலாசிட்டேன், உள்ளே சேர்த்திடலாம். ஸோ நம்ம எதுவும் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். ஏன்னா வெடிக்கிற வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த தாளிப்பெல்லாம் தீஞ்சிடக்கூடாது. அதனால் அது ஒரு மாதிரி தீஞ்சிச்சுனாலும் டேஸ்ட் இருக்காது கடுகெல்லாம். இப்போது நல்லா தொக்கு மாதிரி வரட்டும். நம்ம கீரையை வெட்டி வச்சுக்கலாங்க. கீரையை வெட்டிக்கலாங்க. ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த மாதிரி பிடிச்சி வெட்டுறது. நல்லா கொஞ்சம் ஃபைனாகவே நம்ம சாப் பண்ணிக்கலாம்.
நமக்கு தொக்கு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அந்த பச்சை வாசமெல்லாம் போய் வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கீரையை ஆட் பண்ணுறோம். Hero of the recipe. So இது இன்னும் கொஞ்சம் நிறைய போட்டு பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடுறோம். நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால இந்த பேன் எடுத்தேங்க, இல்லாட்டி இன்னொரு காஸ்ட் அயர்ன் இருக்குது பெருசு, அதையும் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதை எடுத்துருக்கலாம். ஏன்னா எப்படி நமக்கு சுருங்கிருச்சுன்னா அவ்வளோதாங்க. சூடு பட்டதுமே இந்த பாலாக்கீரையில் சுருங்கி அப்படியே ரெடியூஸ் ஆயிரும். இது வந்து பாலாக்கீரையில் நல்லாயிருக்கும். பட்டு வேறு சில கீரையில் ட்ரை பண்ணலாமான்னா தெரியலைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி என்கிட்ட சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் உங்களுக்கு அந்த பாலாக்கீரை வெந்து தண்ணி எல்லாம் ரிலீஸ் ஆகி அப்படியே உங்களுக்கு எல்லாத்தோடையும் சேர்ந்து வரும். வந்து கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஒன் மினிட்குள்ளே ஆயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகி அப்படியே வந்து இதாகிருக்குங்க. கொஞ்சம் ஸ்லோ டு மீடியம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கீரையில் உள்ள தண்ணி தான், நம்ம எதுவும் ஆட் பண்ணலை. நம்ம ஆட் பண்ண தண்ணி எல்லாமே வந்து சுருங்கிடுச்சு. இந்த ஃபஸ்ட்டு பிகினிங்கில் ஊற்றின மாதிரி பார்த்தீங்களா, அதை சொன்னேன். பார்க்கவே செமையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் அனதர் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உப்போ காரமோ பத்தலைன்னா ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட்டு டன். எனக்கு இன்னும் கொஞ்சம் கீரை இதாகணும். ஸோ மூடி வச்சிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் மூடி வச்சுருந்தோம், திறந்துட்டேன். திறந்து கலந்து விட்டாச்சு, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்தேன், பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஸ்பினிச்சோட டேஸ்ட்டில் சைடில் உங்களுக்கு நம்ம போட்ட அந்த பூண்டோட டேஸ்ட்டும் வருது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரைஸில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதே சமயம் சப்பாத்தி தோசையோடையும் வச்சுக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது ஆல்மோஸ்ட் டன் தான். இப்போ இதில் வந்து ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணணும், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து அந்த கீரையை போட்டு வதக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சொல்ல மறந்துட்டேன், காமிக்க மறந்துட்டேன். ஸோ இப்போ சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம இதில் தண்ணியே ஆட் பண்ண வேணாங்க. கீரையை ஆட் பண்ண பின்னாடி அந்த கீரையோட தண்ணியிலேயே அது குக்காகி அப்படியே உங்களுக்கு சுருண்டு வரும். அதுதான் டேஸ்ட்டு. ஒன்லி நம்ம அந்த மிக்சியை அலம்பி ஊற்றுறோம், அரைக்கும் போது ஊற்றுறோம், அந்த தண்ணி மட்டும்தான். அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இன்றைக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்பினிச் தொக்கை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.